உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மோஸ் பிராசோ. இது ஒரே ஒரு வாட்டி வந்துச்சு, நம்ம வந்த அன்னைக்கு நைட்டே காலி ஆயிடுச்சு. திருப்பி இப்போ வந்திருக்கு. வாங்காத சகோதரர்கள் வாங்கிக்கோங்க, வாங்கினவங்களே வேணுனாலும் வாங்கிக்கோங்க. பாருங்கள், இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இது வந்து ரெண்டு பீஸ்லாம் யாருக்கும் கிடையாது, மினிமம் மூணு பீஸ் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து மோஸ் பிராசோமா, மோஸ் பிராசோ அதாவது ஜார்ஜெட் சாரி, கீழே வந்து மோஸ் பார்டரு, அதான் வேற ஒன்றும் கிடையாது. First class material. இது ஏற்கனவே வாங்கின சகோதரர்களுக்கு தெரியும், இது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ திருப்பி வந்திருக்குது. இது பாருங்கள், எல்லாமே super collection, super colour, super design எல்லாமே. மேக்ஸிமம் எல்லா சாரிலையுமே இந்த லாட்டு வந்து ப்ளவுஸோடயே வந்துடும். இந்த பார்டர் வந்து ஜரி பார்டரு, த்ரெட்டு பார்டரு, அந்த மாதிரி பார்டர் தான் எல்லாமே. இங்கே பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்கம்மா, இது வந்து மோஸ் பிராசோம்மா, மெட்டீரியல் வைஸ் சூப்பர் மெட்டீரியல்மா. பாருங்கம்மா, நம்ம நேற்று போட்ட அந்த பிராசோ போட்டோம், பட்டு பிராசோ. அதுக்கு முதல் நாள் வந்து சீமோர் ஜார்ஜெட் போட்டோம். ரெண்டுமே சோல்ட் அவுட், நிறைய பேர்த்துக்கு சகோதரிகளுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன். இது அப்படி இல்லை, மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் கொடுக்கலான் இருக்குது. சப்போஸ் இல்லைன்னா கூட இது இன்னொரு பார்சல் இருக்குது. வீடியோ காலாவது பண்ணி உங்களை விடுற மாதிரி இல்லை, ஆர்டர் வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ பெரிய வீடியோ தான், ஒரு நூறு பீஸ் கிட்ட எல்லாம் அசார்டடு ஒன்று ஒன்று இருக்கிறனால எல்லாத்தையும் காட்டிடலான்னு காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் பாருங்கள், நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் நம்ம கடை இருக்குது. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. நீங்கள் தாம்பரம் செங்கல்பட்டு அங்கிட்டிருந்து எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்தீங்கன்னா எலக்ட்ரிக் ட்ரெயின் பீச் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னாக்க ஆப்போசிட்டில் ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும். ரெய்னி ஹாஸ்பிட்டல் போகணும் சார் வர்றீங்களான்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஓகே ரெய்னி போகலாமான்னு சொன்னாங்கனாக்கா ரெய்னிக்கு முன்னாடி கனரா பேங்க் வருமாமே, அங்கே விட்டுருங்கப்பா அப்படின்னு சொன்னால் போதும், அழகாக விட்டுருவாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து மெட்ரோ, மெட்ரோவில் வரக்கூடிய சகோதரர்களுக்கு சொல்கிறேன். மெட்ரோவில் வந்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை ஸ்டேஷன் சொல்லிட்டு இறங்காதீங்க. வண்ணாரப்பேட்டை ஸ்டேஷன் வந்து மின்ட்டு, வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த station sir Thiagaraja college. Sir Thiagaraja காலேஜில் இறங்குனீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸு. இல்லையா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கொடுத்தீங்கன்னா ஆட்டோலாம் அழகாக கொண்டு வந்து விட்டுருவாங்க. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். அப்புறம் நம்ம சேனலை முத முதல் பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி குறைஞ்சது அஞ்சு வீடியோ வந்து போடுறோம். முதல்ல தான் விட்டு விட்டு போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆர்டர்ஸ் நிறையா போட்டிருக்கோம், கலெக்ஷன் நிறையா இறக்கியிருக்கிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருங்க. இது வந்து வியாபாரிகள் வாங்கி விற்கக்கூடிய சகோதரிகள் தாராளமாக த்ரீ ஃபிஃப்டிக்கு விற்கலாமா. இது மெட்டீரியல் அவ்வளோ ஒர்த்தபுளான மெட்டீரியல்.
நீங்கள் வந்து அழகாக பீஸுக்கு நூறுரூவா சம்பாதிக்கலாம். நீங்கள் ஒரு பத்து ரூபா செலவு போனால் கூட பீஸுக்கு எழுபது ரூபா எண்பது ரூபா தாராளமாக நிற்கும் உங்களுக்கு. இது போன வாட்டி நான் போட்டது மேக்ஸிமம் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு வியாபாரிகளே புரத்தி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதே மெட்டீரியல் திருப்பி வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு சகோதரி சொல்லிட்டு கூட போயிருந்தாங்க, இந்த மெட்டீரியல் வந்தால் எனக்கு உடனே கால் பண்ணுங்க பை, வேணும் பைன்னு சொல்லிட்டு. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான், ஐநூறு அறநூறுலாம் கிடையாது. இது ஃபுல் சாரீ வாங்க போனீங்கன்னா செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் வரும். நீங்கள் ஒரு சாரீ ஃபுல் சாரீ வாங்குற காசுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சாரீ வாங்கிடலாம். அதுக்கு தான் மூணு மூணு ஆர்டர் போடுங்கம்மான்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பிரிண்ட்டு கிடையாது, ஜரி, சில்வர் ஜரி த்ரெட்டு. இது ஜரி கூட கிடையாது, சில்வர் த்ரெட்டு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஆக்சுவலி இந்த கிளாத் பேர் மோஸ் கிரேப்பு, மோஸ் கிரேப்பில் பிராசோ, மோஸ் பிராசோ. அதனால தான் இதோட பேர் மோஸ் பிராசோ. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான், ஜாஸ்திலாம் கிடையாதுமா, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இதை பாருங்கள், நீங்கள் கொடுக்குற காசுக்கு நல்ல ஒர்த்தபுளான சாரீ, வேல்யூபிளான சாரீ. நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. சப்போஸ் இல்லையா கால் பண்ணுங்க, வீடியோ காலில் பார்த்து டக்கு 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 டக்குன்னு கொடுத்துட்றேன் நம்ம சகோதரிகளுக்கு. என்ன ஒன்றே ஒன்று வீடியோ கால் பண்ணக்கூடிய சகோதரிகளுக்கு என்னன்னா, கடையில் கஸ்டமர் கூட்டமாக இருந்துச்சுன்னா வீடியோ கால் அட்டன் பண்ண முடியாது. நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது தான் பண்ண முடியும். அது கோச்சிக்காமல் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ கால் பண்ணிட்டீங்க, நான் எடுக்கலைன்னா நானே கூப்பிட்டுருவேன். ஃப்ரீ ஆகிட்டாக்கா, என்னக்கா கூப்பிட்டீங்க, என்ன விஷயம்க்கா, எதுலக்கா பார்க்குறீங்க சொல்லுங்கக்கான்னு சொல்லிடுவேன். நீங்கள் ஃபஸ்ட்டே கால் பண்ணி சொல்லிடுங்க, பாய் மோஸ்ட் பிராசோவில் பார்க்கணும் பாய், கொஞ்சம் வீடியோ கால் வரலாமா அப்படின்னு கேட்டு வாங்க. நீங்கள் வந்து டேரெக்டாக வீடியோ காலில் வந்தீங்கன்னா எதை காட்டுறதுன்னு தெரியாது எனக்கு, அதனால தான். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. Material wise super material, super design, super colours. எப்படி இருக்குது பாருங்கள், அருமை அருமை அருமையாக இருக்குமா. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு டிசைன்லேயும் நாலு கலர், மூணு கலர், அஞ்சு கலர் அப்படி தான் வந்துருக்கு. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு இங்கே பாருங்கள். நீங்கள் மற்ற மற்ற இடங்கள்ல பார்க்குற சாரிக்கும் நம்ம ஷிஃபானா டெக்ஸ் வீடியோவில் பார்க்குற சாரிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குமா. நம்ம போடுறதே வந்து டிஃப்ரெண்டான குவாலிட்டிஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், டிஃப்ரெண்டான மெட்டீரியல் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் போடுறது நம்ம போடுறது இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் வாங்கிடுவீங்க. நம்மள்ட்ட மட்டும் ஸ்பெஷலாக கிடைக்கும். அந்த மாதிரி ஐட்டமாக தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வர்றோம். இங்கே பாருங்கள், எல்லாமே இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே அதிரடியான கலெக்ஷன் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையான கலெக்ஷன் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்க, நம்ம இன்னைக்கு பார்க்குற மெட்டீரியல் பேர் மோஸ் பிராசோமா, மோஸ் பிராசோ.
பார்த்தீங்களா, எல்லாமே மோஸ் பிராசோ தான். சூப்பராக இருக்குது. சப்போஸ் நீங்கள் மூணு சாரி இல்லை ஆறு சாரி ஆர்டர் பண்ணுறீங்க, இதில் ஏதோ ஒன்று இல்லைன்னா தயவுசெய்து கோச்சிக்காமல் ஃபோன் பண்ணுறேன், அட்டன் பண்ணுங்கள். வீடியோ காலில் காட்டுறேன், எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா இது சிங்கிள் சிங்கிள் பீஸாக இருக்கிறனால எனக்கு சரியாக வந்து மைண்டில் ஏற்றிக்கிற முடியாது, எது யார்கிட்ட என்ன வாங்கணும் என்னன்னு. ஒரே டைமில் நூறு நூற்றம்பது ஆர்டர் வரும். அதில் வந்து ஒரு சிலருக்கு இருக்குன்றுவேன், அவங்க காசு போட மாட்டாங்க. இல்லைன்றுவேன், அவங்க காசு போட்டுருவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன குழப்பமெல்லாம் வந்துடுது. அதனால் கோச்சிக்கிறாம சப்போஸ் நீங்கள் எடுத்ததில் ரெண்டு சாரி தான் இருக்குது, ஒரு சாரி இல்லைன்னா கோச்சிக்காமல் ஃபோன் பண்ணுறேன், வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த ஒரே ஒரு உதவி மட்டும் பாய்க்காண்டி செய்யுங்க எல்லாரும். பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் மெட்டீரியல். இங்கே பாருங்கள், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே அதிரடியான கலெக்ஷன். இங்கே பாருங்கள், எல்லாரும் ஆடிக்கு தான் ஆஃபர் போடுவாங்க, நமக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே ஆஃபர் தான் இது. இங்கே பாருங்கள், நம்ம ஷிஃபானா டெக்ஸ்டைலை பொறுத்த அளவுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே உங்களுக்கு ஆஃபர் கலெக்ஷன் தான். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, எல்லா எல்லாமே வேற லெவலில் இருக்குமா. இங்கே பாருங்க, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி ஆர்டர் போடுங்கம்மா. மூணு சாரி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நூறுரூவா தான் கொரியர் சார்ஜ் போட்டிருக்கேன். இந்த மாதம் ஒன்றாந்தேதி நேற்றுலேருந்து கொரியர் சார்ஜ் கூடிருச்சுன்னு சொன்னாங்க. அது பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. சப்போஸ் அது கூடுற மாதிரி இருந்துச்சுன்னா நூறுங்கிறது நூற்றி இருபதாயிரம் கொரியர் சார்ஜ். இன்னும் நான் பேசி முடிக்கலை, பழைய சார்ஜ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நம்ம பல்காக கொடுக்குறோம் கொரியரில், அதனால் நமக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க, நம்பிக்கை இருக்குது, பார்ப்பேன். சப்போஸ் அப்படி வரலைன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் நூற்றி இருபது ரூபா வந்துடும். இந்த வீடியோவிலே சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது ஒரு கிலோ வரைக்கும் நாற்பத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க. ஒரு கிலோ பத்து கிராம் வந்தால் கூட ரெண்டு கிலோ கணக்கு போட்டு தொண்ணூறுரூவா வாங்கிடுறாங்க. என்னங்க ஒரு கிலோ பத்து கிராம்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, தொள்ளாயிரம் கிராம் ஒரு கிலோ, அவ்வளோதாங்க ஒரு கிலோவுக்கு டேரிஃபு. அந்த டேரிஃப் கணக்கு சொல்கிறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். ஒரு சில சகோதரிகள் வந்து புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க. அதனால சொல்கிறேன் உங்களுக்கு, கொரியர் வந்து நம்ம வச்சுக்கிறது இல்லாமல் அவங்கள்ட்ட வாங்குற காசு நம்ம வந்து கொரியர்காருக்கு கொடுக்குறது தான். ஏன்னா நான் வந்து சொற்ப லாபத்தில் போடுறேன், கம்மியான லாபத்தில் போடுறதுனால கொரியர் காசு நான் சேர்த்து கொடுக்க முடியாது. இதே வந்து ஃப்ரீ டெலிவரி போட்டோம்னா த்ரீ ஃபிஃப்டி போடணும். நம்ம வந்து அப்படி போடலை, டூ ஃபிஃப்டி தான் போடுறோம். இங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். மெட்டீரியல் வைஸ் அருமையான மெட்டீரியல், எல்லாமே அதிரடியான கலெக்ஷன்மா, ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. நீங்கள் எனக்கு செய்கிற ஒரே ஹெல்ப்பு, மூணு மூணு சாரி ஆர்டர் போடுங்க. சப்போஸ் நீங்கள் ஆர்டர் போட்டு காசு போட்டு அதில் ஏதோ ஒன்று இல்லைன்னா தயவுசெய்து வீடியோ கால் பண்ணுறேன், அதில் கோஆப்ரேட் பண்ணி ஃபோனை அட்டன் பண்ணி நீங்கள் எடுத்து எனக்கு வந்து கொஞ்சம் உதவி பண்ணுங்கள், போதும். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இன்றைக்கி ஏன் இவ்வளோ சாரி காட்டுறேன்னா எல்லாமே சிங்கிள் சிங்கிளாக வந்துருச்சு. ஒன்று ஒன்றில் ரெண்டு மூணு அப்படி வரல, சிங்கிள் சிங்கிளாக வந்துருச்சு. அதனால் எல்லா டிசைனையும் காமிச்சாதானே எல்லா சகோதரர்களும் எடுக்க முடியும் வேணுங்கிற அளவுக்கு. நம்ம கம்மியாக ஒரு இருபது சேலை முப்பது சேலை காமிச்சோம்னா செட் ஆகாது. அதனால் கிட்டத்தட்ட நூறு சேலை இருக்கிறத ஃபுல்லாக அப்படியே காமிச்சிட்றேன். கலருக்கு ஒன்று ஒன்று, டிசைனுக்கு ஒன்று ஒன்று. இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மெட்டீரியல் வந்து அப்படியே சும்மா சாஃப்ட்னா சாஃப்டாக அப்படி ஒரு சாஃப்ட்டு. மோஸ்ட் பிராசோனா இப்படி தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே வாங்கின சகோதரிகள் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் இந்த சரக்கு, இந்த பீஸை பற்றி. வாங்காத சகோதரிகளுக்கு சொல்கிறேன், நல்லா இருக்கும், தைரியமாக வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம பார்க்குறது எல்லாமே மோஸ்ட் பிராசோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எல்லாமே டிசைனு கலரு எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஜரி கிடையாது, கோல்டன் த்ரெட்டு, கோல்டன் த்ரெட்டு தான் இது எல்லாமே. வந்து ஜரியே கிடையாது இதில் எதுவுமே, எல்லாமே த்ரெட்டு தான். Silver thread, golden thread, copper thread, thread work தான் இது எல்லாமே. இது ஜரி மாதிரியே தெரியுது உங்களுக்கு, ஜரி கிடையாது, சில்லு புல்லுன்னு குத்தாது, ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இது பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சும்மா செம்மையாக இருக்குது, வேற லெவலில் இருக்குமா. நம்ம இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே மோஸ்ட் பிராசோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, மோஸ்ட் பிராசோ. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. மறுபடியும் சொல்லிக்கிறேன், ரேட்டு வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி ஆர்டர் போடுங்க. மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபா ப்ளஸ்ஸு நூறுரூவா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா தான். நீங்கள் மூணுக்கு மேலே பத்து இருபது ஐம்பது நூறு எவ்வளோ வேணாலும் போடுங்க, அனுப்பிச்சி விட்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சும்மா செம்ம செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குமா, எடுத்துக்கங்க.
இங்கே பாருங்க, நம்ம பார்க்குறது எல்லாமே மோஸ்ட் பிராசோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து இந்த டிசைனில் வந்து ஏற்கனவே ஒன்று போட்டேன், குருவி போட்டிருக்கு, இதில் உருவம் போட்டிருக்கு. ஏற்கனவே இந்த க இதே டிசைனில் இன்னொரு பீஸ் இன்னொரு கலர் போட்டிருந்தேன். இந்த ஒரு டிசைன் மட்டும்தான் உருவம் போட்டது, பாக்கி எல்லாமே காமன் டிசைன் தான், எல்லாருமே கட்டலாம். ஓகேங்களா? உருவம் போட்டது ஒரு சில சகோதரிகள் கட்ட மாட்டாங்க, அவங்களுக்காண்டி சொல்லிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே சும்மா செம்மையாக இருக்குமா, வேறு லெவலில் இருக்குமா கலெக்ஷன். இங்கே பாருங்கள், அதிரடியான கலெக்ஷன்மா. இது இப்போ தான் செகண்ட் டைம் வருதுமா நம்மள்ட்ட, இது வரைக்கும் இது வந்ததில்லை. ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ போட்டோம். நம்ம ஆன்லைன் சகோதரிகளுக்கு அவ்வளோவா கொடுக்கல, ஹோல்சேல்லே எல்லாம் போயிடுச்சு. இது பாருங்கள், பார்த்து பிடிச்ச சகோதரிகள் ஆர்டர் போடுங்க. இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. பாருங்கள், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இதுலேயும் அந்த குருவி போட்டிருக்கு. அதே அந்த ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல அந்த டிசைன் தான், அதுலேயே வந்து இது வேறு கலர். இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சிபோரி டிசைன் பாருங்க, எல்லாமே அட்டகாசமாக இருக்குது, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. அறநூறு எழுநூறுலாம் கிடையாது. நீங்கள் ஷோரூமில் போயிட்டு ஒரு saree seven fifty and eight hundred வரும். அந்த ரேஞ்சில் வாங்குகிற சாரீ இது உங்களுக்கு டூ ஃபிஃப்டியில் கிடைக்கிது. ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டுனா என்னென்னு தெரிஞ்சுங்கம்மா. ஜாயிண்ட்டுனா வந்து ரெண்டு பிட்டாக வரும்மா. ஒரு பிட்டு ரெண்டு மீட்ரு, ஒரு பிட்டு நாலு மீட்ரு. ஸோ ரெண்டு மீட்ரு நாலு மீட்ரு சேர்த்து ஜாயின் பண்ணிங்கன்னா ஆறு மீட்ரு வரும். ப்ளவுஸு சேர்க்காம நான் சொல்கிறேன். இந்த ஆறு மீட்ரு சேரீ வந்து இந்த ஜாயிண்ட் ஆக பண்ணுறது மடிப்பில் ஃப்ளீட்ஸில் கரெக்டாக போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் அது ஜாயிண்ட் சாரின்னு தெரியும், இல்லைன்னா தெரியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும் இது பார்த்தீங்களா. ப்ளஸ்ஸு ப்ளவுஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் மீட்ரு, ஆறு எண்பது ஏழு வரும். நீங்கள் ஷோரூமில் எடுக்கிற சாரீலாம் இவ்வளோ பெருசு வராது, சிக்ஸ் மீட்டர்ஸ் தான் வரும் ப்ளவுஸோட சேர்த்து. நல்ல பிராண்டட் சாரீ வாங்கினீங்கன்னா மட்டும்தான் சிக்ஸ் தேர்ட்டி வரும். பாக்கி இல்லைன்னா எல்லாமே சிக்ஸ் மீட்டர் தான் வரும், அதுக்கு மேலே வராது. நம்ம ஜாயின் சாரியில் தான் நல்லா பெருசாக இருக்கும், நல்லா பெரிய பெரிய சாரியாக வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி, இது மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம பார்க்குறது இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே வந்து மோஸ் பிராசோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மோஸ் பிராசோ இது எல்லாமே வந்து மோஸ் பிராசோ. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி இருபது சேலை கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்க, பிடிச்சதை டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்க, எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் இருக்குது. உங்களுக்கு தனியாக இல்லைன்னா உள்ளே இருக்குது. இந்த பாருங்கள், காட்டுங்க. இதை பார்த்தீங்களா, உள்ளே இருக்குது ப்ளவுஸு. அதனால் இந்த பேட்டர்ன் வந்து எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. ப்ளவுஸ் இல்லையேன்னு யோசிக்க வேணாம். மேக்ஸிமம் ஜாயின் சாரியை பொறுத்தளவுக்கு ப்ளவுஸு முந்தானா வராது. ஒரு சில மில்லில் தான் வந்து ப்ளவுஸு போடுவாங்க. இந்த மில்லில் ப்ளவுஸ் போட்டிருக்கிறாங்க. ப்ளவுஸ் வந்தால் ப்ளவுஸோட வாங்கி கொடுத்துருவேன் நான். ப்ளவுஸ் இல்லைன்னா அக்கா ப்ளவுஸ் வராதுக்கான்னு சொல்லிடுவேன். உள்ளதை சொல்லி நம்ம நல்லது பண்ணுறது தான் நம்ம ஷிஃபானா டெக்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டு. ஃபாயில் பிரிண்ட்டில் வந்து த்ரெட்டும் இருக்குது. இது த்ரெட்டு த்ரெட்டு பார்டர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாதுமா. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். பாருங்கள், டக்கு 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 டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே super collection, super collection, super design. Design பஞ்சம் இல்லாமல் இருக்குது. எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைனாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அருமையான டிசைன், அருமையான கலர்ஸ். உங்களுக்கு ஜாயின் சாரியில் தான் இவ்வளோ வெரைட்டி கிடைக்கும். நீங்கள் ஃபுல் சாரியில் வந்து இவ்வளோ வெரைட்டி சான்ஸே கிடையாது. இந்த ஒரே பே ஒரே பேட்டர்ன், ஒரே மில் ஐட்டத்தில் இந்த ஒரே பேட்டர்னில் எவ்வளோ டிசைன் எவ்வளோ கலர் பார்த்தீங்களா? நீங்கள் ஷோரூமில் போனீங்கன்னா ஒரு ஒரு செட்டுக்கு நாலு கலர் வச்சுருப்பாங்க, நாலு செட்டு வச்சுருப்பாங்க, அஞ்சு செட்டு வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் பார்க்க முடியாது. இதில் பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே அருமையான கலெக்ஷன், எல்லாமே அருமையான டிசைன். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது கம்பி ஜெரி பிராசோ மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் தான் வந்திருக்கு. மெஜந்தா ஒன்று, பிளாக் ஒன்று. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. உண்மையிலேயே எல்லாமே வேறு லெவலில் இருக்குமா. பாருங்க, First class collection. அவ்வளோதாம்மா. இன்னைக்கு ஏக்தம்மா எல்லாம் ஒரு பேலை பிரித்து எல்லாத்தையும் காமிச்சாச்சு. இதோட ரேட்டு இரநூத்தம்பது ரூபா தான். கொஞ்சம் தயவுசெய்து இந்த அட்ரஸ் போடக்கூடிய சகோதரிகள் முதல்ல நேமை போடுங்க. அடுத்து வந்து door number, street number, street name, இந்த இதெல்லாம் தெளிவாக போட்டு அப்புறமேட்டுக்கு வந்து இந்த பின்கோடு நம்பர் தயவுசெய்து போடுங்க. மொபைல் நம்பரும் போடுங்க. ஒரு சில சகோதரிகள் அதை மிஸ் பண்ணிடுறீங்க. நானும் வந்து நம்ம இப்போ நீங்கள் ஆர்டர் போகிறதெல்லாம் அப்படியே டக்கு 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 டக்குன்னு நம்ம கடை ஸ்டாஃபுக்கு ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அவங்க வந்து எழுதிட்டு வந்துடுவாங்க. இல்லைன்னா நம்ம லேப்டாப்பில் போட்டு பிரிண்ட் அவுட்டில் ஏற்றிடுவோம். கடைக்கு வந்து பீஸ் எடுத்த பிறகு பார்த்தோம்னா ஒன்றில் ஃபோன் நம்பர் இருக்காது, ஒன்றில் பின்கோட் நம்பர் இருக்காது, ஒன்றில் நேம் இருக்காது. தயவுசெய்து அதை அனுப்பக்கூடிய சகோதரிகள் ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக கேட்குறேன், தயவுசெய்து கரெக்டாக போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.